வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சீர்காழியில் புதிய மீன் மார்க்கெட் மற்றும் நூலக கட்டிடம் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்தார். எம்எல்ஏ பன்னீர்செல்வம் பங்கேற்பு. சீர்காழி நகராட்சி பகுதியில் பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட புதிய மீன் சந்தை மற்றும் நூலக கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் இன்று காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். சீர்காழி நகராட்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு நிதி திட்டத்தின் கீழ் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இதன் ஒரு பகுதியாக பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நவீன வசதிகளுடன் கூடிய புதிய மீன் மார்க்கெட் கட்டிடமும் அறிவுசார் வளர்ச்சிக்காக நவீன நூலக கட்டிடமும் கட்டி முடிக்கப்பட்டு இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த விழாவிற்கு சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் முன்னிலை வகித்தார். நகர்மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நகராட்சி ஆணையர் மஞ்சுளா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்புராயன், சீர்காழி ஆர்டிஓ சுரேஷ், விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் ஜே கே செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலர் ராமு, மூன்றாவது வார்டு கவுன்சிலர் திருமதி கஸ்தூரிபாய் ஜெயராமன், வார்டு கவுன்சிலர் முபாக்கர் அலி, முக்கிய பிரமுகர்கள் ஏ பி எஸ் பாஸ்கர், வேல்முருகன், பணி ஆய்வாளர் மஞ்சுளா மற்றும் நகராட்சி அலுவலர்கள், ஒப்பந்ததாரர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நகரின் மையப்பகுதியில் நவீன வசதிகளுடன் மீன் சந்தை மற்றும் நூலகம் திறக்கப்பட்டிருப்பது இப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.